வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், முதுமை. இந்த முதுமை பருவங்கிறத எப்படி நம்ம கையாள வேண்டும், அதை எப்படி நம்ம எதிர்நோக்க வேண்டும், இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் நான் சொல்வேன், எப்படி அதை ரசிக்க வேண்டும். ஏன்னா ரசிக்கிறதா, முதுமை பருவத்தை ரசிக்கிறதான்னு கேட்கலாம். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறேன், அப்புறம்தான் உங்களுக்கு புரியும் நான் ஏன் அதை ரசிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். 86ஆம் ஆண்டு அமெரிக்க அரசாங்கம் எழுத்தாளர்களுக்கான மாநாட்டில் ஒரு ஒர்க் ஷாப், ஒரு முகாமில் கலந்து கொள்ள என்னை இந்தியாவிலேருந்து அழைச்சிருந்தாங்க. 3.5 மாதம் நாங்கள் அமெரிக்காவில் அவங்க விருந்தினராக இருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு இந்த அமெரிக்காவில் எங்கெல்லாம் போய் பார்க்கணும், எங்கே விருந்தினராக நீங்கள் போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. நான் வந்து ஃபீனிக்ஸ் அப்படின்னு பாலைவனம் நிறைந்த ஒரு மாநிலத்தில் போய் அங்கே அந்த மண்ணின் மைந்தர்கள், செவ்விந்தியர்கள்னு சொல்லக்கூடிய ரெட் இண்டியன்ஸ், அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நான் என் விருப்பத்தை சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க எனக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதன்படி நான் வந்து விமானம் ஏறி நான் வந்து ஃபீனிக்ஸ்ங்கிற அந்த நகரத்தின் விமான கூடத்தில் போய் இறங்கின போது எனக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க, அங்கேருந்து ஒருத்தர் ஒரு அந்த உள்ளூர் ஆசாமி ஒருத்தர் உங்களை வந்து பார்ப்பாங்க, அந்த 3 நாளும் உங்களுக்கு வேணுங்கிற விஷயம்லாம் அவங்க கவனிப்பாங்க, she will be your escort, உங்களை பார்த்துக்கிறவங்களா இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு துள்ளலோடு போய் இறங்கினா உடம்புல சுருக்கம் விழுந்து ஒரு 80 80, அவங்களுக்கு வயசு அப்போ 82ன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு பெண்மணி, ஒரு கிழவி வந்து என்னை வந்து, ஹலோ சிவா, நான் தான் மேரி கோ, அவங்க பேர், நான் தான் உனக்கு இங்கேருந்து 3 நாளையும் எஸ்காட்டு. நாங்கள் பாருங்கள், பலூனில் ஊசி குத்தினா மாதிரி எனக்கு என்னடா, நான் எங்கெல்லாமோ போய் பார்க்கணும்னு பார்க்குறேன், பாலைவனத்துக்கு போய் பார்க்கணும்னு பார்க்குறேன், செவ்விந்தியர்களோட கேம்புக்கு போய் பார்க்கணும்னு பார்க்குறேன், இவங்களை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த 3 நாளில் அந்த மேரி கோ, 82 வயசான மேரி கோ கார் ஓட்டிக்கொண்டு என்னை வந்து ஒரு நாளைக்கு 15 இடங்களுக்கு அழைத்து கொண்டு போய் அத்தனையும் சுற்றி காட்டி அத்தனையும் அழகாக ரொம்ப திறம்பட உட்கார ஒரு நிமிஷம் எனக்கு இடம் கொடுக்காம சுறுசுறுப்பாக ஒரு 18 வயசு பெண்ணின், பாரதி சொல்வார் இல்லையா, விசைமிகு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். அந்த அம்மாவை பார்த்தபோது அவங்க மனசு கேட்ட மாதிரி அவங்க உடம்பு இருந்தது. கிழவியா இருக்கலாம், வயசானவங்களா இருக்கலாம், தோல் சுருங்கி போயிருக்கலாம். எல்லா இடத்துக்கும் அழைச்சின்னு போயிட்டு தினம் சாயங்காலம் 7 மணிக்கு என்ன ரூம்ல இறக்கி விட்டுட்டு சொல்லுவாங்க, சிவா எனக்கு தெரிஞ்ச குழந்தைக்கு இன்னைக்கு பர்த்டே, நான் போய் கேக் பண்ணணும்பாங்க. எத்தனை பேருக்குன்னா ஒரு 30-40 பேருக்கும்பாங்க. நினச்சி பாருங்க, நாள் பூரா என்னோட ஓடி ஆடிட்டு வீட்டுக்கு போய் ஒரு 20-30 குழந்தைங்களுக்கு பண்ணணும்பாங்க. மறுநாளைக்கு சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற ஆர்ஃபனேஜில் போய் கணக்கு எழுதணும்பாங்க. நான் வந்து உண்மையில சொல்கிறேன், 3ஆம் நாள் முடியறதுக்குள்ளே இந்த மேரிகோவை எடுத்து கையெடுத்து கும்பிடலாம் போல எனக்கு ஒரு பரவசம் வந்துடுச்சு. என்னை ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டுட்டு அந்த மேரிகோமா சொல்கிறாங்க, சிவா.